இன்னைக்கு வாங்க பார்க்கலாம், முட்டை கிரேவி செய்கிறேங்க. சட்டி காஞ்சதுக்கப்புறம் கடலெண்ணெய்ங்க. கடலெண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் சோம்புங்க, கடுகுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது போடணுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இதை கொட்டுங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4 பழம் எடுத்து அடித்து வச்சுருக்கேங்க. மிக்சியில் அடித்து வச்சு போடணுங்க. கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் முழுசு முழுசு இதாகவே இருக்குங்க. அதனால் அரைச்சி போட்டுக்கலாம். தேவையான மஞ்சத்தூளுங்க, தேவையான உப்புங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வணங்கிருங்க. வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டு நல்லா வணங்கி கிரேவியாக வந்ததுக்கப்புறம் பொடி ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. வணங்கிருச்சுங்க. தக்காளி பழம் நல்லா அடிச்சு ஊற்றுறதுனால நல்லா கிரேவியாக வருங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளுங்க, கொத்தமல்லி தூளுங்க, அடுத்தது கறி மசாலுங்க. இது நல்லா வணக்கி விட்டுக்குங்க.
நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டு நல்லா அந்த பச்சை வாசனை பொடி ஐட்டம் போயிடணுங்க. போனதுக்கப்புறம் கிரேவியாக இருக்குங்க. கிரேவி ஆனதுக்கப்புறம் முட்டை போட்டுக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. பாருங்க, நல்லா கிரேவி ஆயிடுச்சுங்க. உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பு காரம்னா கரெக்டாக இருக்குங்க. அப்படி தேவைன்னா போட்டுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து நல்லா உரித்து இப்படி சைடில் நல்லா கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ரெண்டாக வந்து வைக்கக்கூடாது, இப்படி கட் பண்ணி கீரல் போட்டு வச்சுக்கணும். அது மசாலா உள்ளுக்கு இறங்கிக்கும். முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கட் பண்ணி வச்சோம்னா இந்த மஞ்சக்கரு வெளியில் வந்துடுங்க. அப்புறம் கொல கொலன்னு இருக்குங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு இதாயிரும். இதுமாரி முழுசாக போட்டால் நல்லா இருக்குங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. கொதிச்சிருச்சுங்க. அடுத்தது மேலாவில் மல்லித்தழை போட்டுக்கலாங்க. மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.